மக்களே, இது உங்கள் சேனல் ikshiamar official. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் சொன்னீங்கல்ல வேகன்சியை எங்கே பார்க்குறதுன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்காண்டி தான் ஒரு ஷார்ட் வீடியோ பாருங்கள். எக்ஸாம்பிளாக என்ன சொல்கிறேன்னா, நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு அண்ணா நகர் கேவியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்ல போனால், நீங்கள் குரோம்லேயோ ஏதோ ஒரு ப்ரௌசரில் போயிட்டு அண்ணா நகர் kv நடிங்க. அண்ணா நகர் kv நடிச்சுட்டு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா வந்துடும். ஃபஸ்ட் வெப்சைட் இருக்குது, சரிங்களா? அண்ணா நகர் kv அடிச்சாச்சு, ஓகேங்களா? வந்துருச்சு. இப்போ நீங்கள் வேறு எங்கேயுமே போக தேவையில்லை, நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை. இங்கே என்ரோல்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மட்டும் போங்க. இதில் பாருங்கள் மக்களே, இதில் தான் மேக்ஸிமம் எல்லாமே வந்துடும், சரிங்களா? இதில் எல்லாமே வந்துடும், சரிங்களா? இதில் தான் மெயின் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஃப்ரெஷ் அட்மிஷன் எடுக்க போனாலும் இதில் எல்லாமே தெரிஞ்சிடும் உங்களுக்கு. போன வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன பொசிஷனில் குழந்தைகளுக்கு கொடுத்துருக்காங்க சீட்டு எல்லாமே இதில் வந்துடும். பாருங்கள் மக்களே, இது கிளாஸ் பாருங்கள். Class social category wise enrolment position கொடுத்துருக்காங்க பாருங்கள். எத்தனை குழந்தைகள் அட்மிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் பால்வாட்டிக்கா 3 கேட்பீங்க, டோட்டல் கெப்பாசிட்டி அதாவது ஒரே ஒரு செக்ஷன் இருக்குது, கெப்பாசிட்டி வந்து 40 சீட் இருக்குது, டோட்டல் ஸ்டூடெண்ட் 40, ஓகேங்களா? பாய்ஸ் இது 23 இருக்காங்க, கேர்ள்ஸ் வந்து இங்கே 17 பேர் இருக்காங்க. ஸோ கேஸ்ட் வாரியாக எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பிசி முஸ்லீம் யாருமே இல்லை, சரிங்களா? ஜென்ரல் கேட்டகரி கேட்டிங்களே, அவங்களுக்கு பாருங்கள் சீட்டு 15 சீட்டு கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி ஹேண்டிகேப் சைல்டு இருக்காங்களா, அவங்களுக்கு 14 சீட்டு, இவங்க எஸ்டிக்கு 3, 8, சரிங்களா? அதே மாதிரி கிளாஸ் 1க்கு பாருங்கள், டோட்டல் நம்பர் ஆஃப் கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், 120. பட் ஆனால் டோட்டல் என்ரோல்மெண்ட் சீட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க, 165 பேர். இதில் பாய்ஸில் 86 பேர், கேர்ள்ஸில் 79 பேர் இருக்காங்க. மற்றபடி பாருங்கள் எல்லா கேட்டகரியிலையும் கொடுத்துருக்காங்க. அதாவது காஸ்ட் கேட்டகரியிலேருந்து, அதாவது இதில் வந்து நான் வந்து ஓவராலாக சொல்லியிருக்கேன், இது அடுத்ததில் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாருங்கள், அட்மிஷன் போன வருஷம் அட்மிஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா? போன வருஷம் அட்மிஷன் நடந்ததில் என்ன என்ரோல்மெண்ட் நடந்திருக்கு அதை மட்டும் பாருங்கள். இப்போ கேட்டகரி வைஸே பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து டவுட்டே யாரும் பட வேணாம். பாருங்கள், கேட்டகரி பால்வாட்டிக்கா 3க்கு நம்பர் ஆஃப் செக்ஷன் 1 சொன்னேன். கேட்டகரி 1ல் வந்து 29 பேர், சரிங்களா? கேட்டகரி 2ல் வந்து 2 பேர், கேட்டகரி 3ல் யாருமே கொடுக்கல, கேட்டகரி 4ல் கொடுக்கல. கேட்டகரி 5ல் பாருங்கள், காமன் மேன் நீங்கள் வந்திருக்கீங்கல்ல, அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. கேட்டகரி 9ல் வந்து 9 ஸ்டூடெண்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் 40 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த kv வந்து சிவில் kv, ஸோ அதனால் கேட்டகரி 6 இதில் இல்லை, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கிளாஸ் 1க்கு பாருங்கள், கேட்டகரியில் 1ல் வந்து 123 குழந்தைகளுக்கும், கேட்டகரி 2ல் வந்து 14 குழந்தைகளுக்கும், கேட்டகரி 3ல் 5ம், கேட்டகரி 4ல் வந்து 1, அவ்வளோதான் கம்மியான சீட்டு. கேட்டகரி 5ல் காமன் மேன் சொன்ன பார்த்தீங்கன்னா அவங்க 22 பேர் வந்திருக்காங்க டோட்டல், சரிங்களா? மொத்த சீட் எவ்வளோ பாருங்கள், டோட்டல் சீட்ஸ் வந்து 165, சரிங்களா? மக்களே, இதை 4 செக்ஷனாக பாருங்கள். ஒரு செக்ஷனுக்கு 40 நாளும், 4 செக்ஷனுக்கு எவ்வளோ வந்திருக்கணும்? 4 செக்ஷனுக்கு 160 வந்திருக்கணும், சரிங்களா? ஆனால் இங்கே 165 கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எங்கேயோ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன் இருக்குது. சில செக்ஷனில் 42 எடுப்பாங்க, 41 எடுப்பாங்க, எக்ஸஸாக கூட எடுத்திருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு தான் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. ஓகே, அடுத்து பாருங்கள், நீங்கள் பார்க்குறது ஸ்டூடெண்ட்டோட வேகன்சி. நீங்கள் எல்லாம் சொன்னீங்கல்ல எங்கே வேகன்சி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த செஷன் கம்ப்ளீட் ஆனோடனே இந்த ஸ்டூடெண்ட் வேகன்சியை வந்து உங்களை வந்து எத்தனை பேருக்கு டிசி இஷ்யூ பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் ஸ்டூடெண்ட் வேகன்சி இருக்குது எல்லாமே இதில் காட்டிடுவாங்க, சரிங்களா? ஸோ இதை மட்டும் பாருங்கள்.
பாருங்கள், பால்வாட்டிகள் இது போன வருஷம் உள்ளது என்ட்ரன்ஸ், சரிங்களா? பால்வாட்டிகா 3ல 40க்கு 40 குழந்தை படிக்கிறாங்க. ஃப்ரெஷ் அட்மிஷன் அவைலபிள் இல்லை. ஏன்னா இதில் அப்டேட்டும் பண்ணலை இப்போ, புரியுதுங்களா? இந்த வருஷத்துக்கான இன்ன வரைக்கும் பண்ணவே இல்லை. இந்த வருஷம் எண்டிங் நடந்த உடனே உங்களுக்கு காமிச்சிருவாங்க, சரிங்களா? இந்த விஷயத்தை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி நீங்கள் எந்த கேவியை சூஸ் பண்ண போகிறீங்களோ அந்த கேவியில் போய் செக் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி விஷயத்த. ஸோ அந்த மாதிரி இடத்துல எல்லா class 1, class 2, class 3, 4, 5 யாராக இருந்தாலும் சரி இந்த இடத்துல காமிச்சிருவாங்க. ஃப்ரெஷ் அட்மிஷன் அவைலபிள்னு சொல்லிட்டு வேகன்சியில் இதில் போட்டு காமிச்சிருவாங்க, சரிங்களா? எத்தனை பேர் இருக்குன்னு. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எத்தனை பேர் டிசி வாங்கியிருக்காங்கன்னு பார்க்க நினச்சிங்கன்னா இதில் போய் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் டிசி இஷ்யூ பண்ணது எத்தனை பேருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ பாருங்கள், எந்தெந்த குழந்தைக்கு எந்தெந்த செக்ஷனில் கொடுத்துருக்காங்க, டிசி இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் இதில் வந்துடும், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிருப்பாங்க எல்லாருமே, சரிங்களா? என்னென்ன கிளாஸில் என்னென்ன எங்கெங்கே போயிருக்காங்க, செகண்ட் கிளாஸில் எல்லாம் சீட்ஸ் இதாக இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க மக்களே, இதெல்லாம் இப்படி தான் பார்க்கணும். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. இதில் எங்கெங்கே வேகன்சி, எத்தனை பேர் டிசி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா, எத்தனை எப்போலேருந்து எது வரைக்கும் படிச்சிருக்காங்க, எப்போ டிசி வாங்கியிருக்காங்க, ஸோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஸோ இதை பார்த்தீங்கனாலே கண்டுபிடிச்சிருவீங்க நீங்கள், ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு ஓவரால் வந்து ஒரு இது கிடச்சிரும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மக்கள் நீங்கள் சொன்னீங்கல்ல, கிளாஸ் 2க்கு வேகன்சி இருக்கா, கிளாஸ் 3க்கு வேகன்சி இருக்கான்னு சொல்லிட்டு இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இந்த குழந்தை என்னைக்கு வாங்கியிருக்காங்க டிசி. ஸோ அப்போனா அந்த குழந்தை டிசி வாங்கியிருந்துச்சுன்னா அந்த ஸ்கூலுடைய வேகன்சி இருக்குமா இருக்காதா? இது வந்து செஷன் முடியறதுக்கு முன்னாடி உள்ள அப்டேட், சரிங்களா? எப்போ வாங்கியிருக்குன்னா இந்த இடத்துல கேப் இருக்கும், சரிங்களா? இந்த இடத்துல கேப் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஃபுல் எப்போ பண்ணுவாங்க, அடுத்த வருஷம் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? நடுவில், ஓகேங்களா? இதே செக்ஷனில் இங்கே அப்டேட் பண்ணலைன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது, சரிங்களா? அதனால தான் சொன்னேன் ஸ்கூலில் போயிட்டு ஒரு தடவை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இவ்வளோ தான் விஷயம் இதில் பார்த்துருப்பீங்க. இந்த என்ரோல்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதில் மட்டும் போய் பாருங்கள். இந்த நாலு தான் மெயினான ஆப்ஷன்ஸு. யார் குழந்தைகளை கேவியில் சேர்க்க போறீங்களோ உங்கள் வேகன்சி எல்லாமே இந்த 4 விஷயத்துலேயே அடங்கிடும், சரிங்களா? ஸோ இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே மக்களே, நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நாளை சந்திப்போம். அதுவரை வணக்கம், நன்றி.